Roobam TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. திரைவானில் இப்போதைய ஹாட் டாபிக் தளபதி விஜயின் பிரம்மாண்ட படைப்பு ஜனநாயகன் படத்தின் முதல் சாங்கான தளபதி கச்சேரி ரசிகர்களின் காதுகளில் இப்போ திருவிழாவை ஆரம்பிச்சிருக்கு. நம்ம அனிருத் ரவிச்சந்தர் இசையில் தளபதியின் திரை ஆளுமையை கொண்டாடும் ஒரு அதிரடி ஹை எனர்ஜி நம்பராக இது உருவாகியிருக்கு. தளபதி இந்த பாட்டு எங்க அண்ணன் போல யாரு காட்டு என்கிற அந்த ஹூக் லைன் தளபதியின் ஸ்டார் மதிப்பை உறுதி செய்கிறது. இந்த பாடலில் ஸ்டைலான நடன அசைவுகளால் விஜயுடன் இணைந்து நடிகை பூஜா ஹெக்டேவும் கலக்கியிருக்கிறார். அனிருத் விஜயின் ஐந்தாவது ஹிட் கூட்டணி தான் இது. ஜனநாயகன் ஒரு அரசியல் ஆக்ஷன் படமாக உருவாகி வரும் இந்த படம் அடுத்த வருடம் ஜனவரி 9, 2026 அன்று திரைக்கு வர தயாராக உள்ளது. கடந்த ஜூன் மாதம் வெளியான the first roar எனும் முதல் கிளிம்ஸ் வீடியோ ஒட்டுமொத்த இந்தியாவையும் திரும்பி பார்க்க வைத்தது. என் நெஞ்சில் குடியிருக்கும் என்கிற தளபதி சொல்லும் வார்த்தைகளுடன் தொடங்கும் அந்த காட்சியில் ரத்தம் தோய்ந்த வாளுடன் ஒரு போலீஸ் அதிகாரியாக விஜய் அறிமுகப்படுத்தப்பட்டார். படத்தில் தளபதிக்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்க பாலிவுட் நடிகர் பாபி தியோல், பிரகாஷ் ராஜ், பிரியாமணி நரேன், கௌதம் வாசுதேவ் மேனன், மமிதா பைஜு என ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இதில் இணைந்திருக்கிறது. KVN production சார்பில் வெங்கட் கே நாராயணன் தயாரிக்க இவர்களுடன் ஜெகதீஷ் பழனிசாமி மற்றும் லோஹித் NK இணை தயாரிப்பாளராக உள்ளனர். தளபதியின் ரசிகர்களுக்கு இது ஒரு ட்ரீட் என்றே சொல்லலாம். தளபதி கச்சேரி பாடல் எப்படி இருக்கிறது, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை தெரிந்து கொள்ள யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என பல்வேறு சோசியல் மீடியாக்களில் நம்முடைய சேனல் இருக்குது. மறக்காமல் ரூபம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க.